Hi guys, welcome to our PG channel. இன்றைக்கி பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்யா பழனிசாமியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இனியா என்னென்ன செஞ்சா அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இப்போ முதக்கி பரவாயில்ல, எல்லாத்துக்கிட்டேயும் கொஞ்சம் நல்லாவே நடந்துக்கிறா, வீட்டில் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதற்கு பழனிசாமி அப்படியே அவங்களுக்கு பாக்கியாவுக்கும் ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்து எழில் வீட்டுக்கு சோகமாக வர்றாங்க. ராமமூர்த்தி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ப்ரொடியூசரை பார்க்க முடியல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி எல்லாத்துக்கும் கனவு இருக்கும், அதுக்காக என்ன செய்கிறது, குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. உடனே கோவமாக போயிடுறாரு. பிறகு எழிலுக்கு அமிர்தா ஆறுதல் சொல்கிறாங்க. என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அமிர்தா சொல்கிறா. ஏற்கனவே பார்த்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இனி யாராக டைரக்டர் ஆகிருப்பீங்க, நான் தான் இப்படி இருக்கேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. அதற்கு எழில் டைரக்டர் ஆகியிருப்பேன், ஆனால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க மாட்டேன், என் நம்பிக்கை இருக்குது, நான் கட்டாயமாக டைரக்டர் ஆவேன் அப்படின்னு அவர் நம்பிக்கை கொடுக்குறாரு. அடுத்து கோபியை காட்டுறாங்க. கோபி எப்பயும் போல் தண்ணியில் பாரில் தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. கோபியும் செந்திலும் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது செந்திலுடைய ஃப்ரெண்டு வராங்க. அவர் வந்து பாக்யா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் அப்படின்னு கோபிக்கு தெரிய வருது. உண்மையை தெரிந்த கோபி என்ன செய்ய போகிறாரு, பாக்யாவுக்கு எதிராக என்ன திட்டம் போட போகிறாரு அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம். Thank you.